பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து புரட்டாசி மாதம் வந்துவிட்டது. புரட்டாசியில பெருமாளுக்குரிய வழிபாடுகள் சிறப்பாக 30 நாட்களும் நடைபெறும். அதுல பிரத்யேகமா சனிக்கிழமை சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக அந்த வழிபாடு ஆலயங்களிலும் வீடுகளிலும் எல்லா பக்கமும் அவரவர்கள் சக்திக்கேற்ப சிறப்பாக செய்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா நம்மை வந்து காக்கும் தெய்வம் மகாவிஷ்ணு. அவர் எடுத்த 10 அவதாரங்கள்ல மனிதர்களுக்கு உதவி செய்வதற்காக எடுத்த அவதாரங்களே மிக அதிகம். அந்த வகையில பெருமாளுக்குரிய அந்த புரட்டாசி மாதம் இந்த வருடம் நமக்கு புதன்கிழமை என்று பெருமாளுக்கே உரிய தினமான புதன்கிழமை பிறந்திருக்கிறது. ஆகையினால் புதன்கிழமை புரட்டாசி பிறந்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கும் தொடர்ந்து சாமி கும்பிட்டு கொண்டு இருப்பவர்களுக்கும் மகாவிஷ்ணுவை பெருமாளை தரிசிப்பவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் உண்டாகும். இதுல பொதுவாக வந்து 4 சனிக்கிழமை கட்டாயம் புரட்டாசி மாதம் வந்துடும். சில வருடங்கள்ல 5 சனிக்கிழமை வரும். இந்த வருட 5வது சனிக்கிழமை கடைசி நாளாக வருவதால் அந்த முதல் 4 சனிக்கிழமை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அதுல எந்த வாரம் அந்த தளிகை முறை படையல், அதாவது நைவேத்தியம் செய்வது என்பதை இன்று விளக்கமாக சொல்ல இருக்கின்றேன். பொதுவாக சார் என்ன புது வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, தளிகை அது இதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது, நாங்க வந்து நிறைய வீட்டு வேலைகள் அதிகம், குழந்தைகள் அதிகமாக இருக்கின்றார்கள், கை குழந்தை இருக்கின்றது, ஆகையினால பணிக்கு செல்ல இருக்கும் கணவர்கள், மகன் இவங்களெல்லாம் வந்து அவங்க தேவையெல்லாம் பூர்த்தி செய்து அனுப்புவதற்கே காலதாமதமாகிவிடும். ஆகையினால சிம்பிளா என்ன மாதிரி பூஜை பண்ணலான்னு மனசுக்குள்ள ஒரு ஐயம் இருக்கும். முடியாதவங்க நீங்க வெறும் வெத்தலை பாக்கு, ஒரு கல்கண்டு, 2 வாழைப்பழம் வச்சு வீட்டுல பெருமாள் படத்துக்கு முன்னால வச்சு பூஜை செய்தாலே போதுமானது. முடியறவங்க வந்து நீங்க அந்த தளிகை முறையில வந்து மதியம் வந்து படையல் போடலாம். அதுல வந்து சில பேர் வந்து சாங்க 12 காலமாக எங்கள் முன்னோர்கள் வந்து வழக்கமா நம்ம பண்ற அறுசுவை உணவோடு பருப்பு, சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம், பாயசம், தயிர், கூட ஒரு வடையும் சேர்த்தி அதான் சார் பண்ணிட்டு இருக்கோம், அதுல இருந்து மாறுபட விரும்பவில்லைன்னா தாராளமாக நீங்க அப்படியே செய்யலாம். தளிகை முறைங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான காரியம் இல்லை. எப்பவுமே வந்து அந்த சனிக்கிழமை அன்னைக்கு காலையில நம்ம எந்த அதிகாலையில எந்திரிச்சு காலை கடன்களை முடித்து குளித்து விட்டு நேராக பெருமாள் கோவிலுக்கு சென்று நம்ம சாமி கும்பிட்டு விட்டு வந்து விடணும். எங்க வீட்டில் ஊர்ல பெருமாள் கோயில்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கு சார், முடியாது அப்படிங்கிறவங்க பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருந்தாலும் போகலாம், இல்லை வந்து ஐயப்பன் கோவில் இருந்தாலும் போகலாம். எந்த மாதிரி கோயில் இருக்குதோ அந்த மாதிரி கோயிலில் தாராளமாக பெருமாளை நினைத்து நீங்க வழிபாடு செய்து வரலாம். பெருமாள் கோயில் தான் போகணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஆகையினால பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது குருவாயூரப்பன் அல்லது சபரிமலை ஐயப்பன் ஆக எந்த மாதிரி ரூபத்துல பெருமாள் இருந்தாலும் தாராளமாக நீங்க வழிபாடு செய்து விட்டு வரலாம். அதே போல நீங்க பெரும்பாலும் அந்த சனிக்கிழமை காலையிலிருந்து மதியம் வரைக்கும் விரதம் இருந்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்வதுதான் நல்லது. ஆகையினால முடிந்தவர்கள் வந்து காலையில டிஃபன் எதுவும் பலகாரம் எல்லாம் சாப்பிடாம விரதம் இருந்து நீங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க. இந்த காலத்துல சார் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கு, டயபெட்டிஸ் இருக்கு, சுகர் இருக்குது, பிபி இருக்கு, இல்லைன்னா வேற தொந்தரவுகள் இருக்கின்றது, ஆகையினால என்னால இருக்க முடியாது. சில பேர் வந்து கர்ப்பிணி பெண்களாக இருப்பார்கள், இல்ல வயதானவர்களாக இருப்பார்கள், இல்ல சிறு குழந்தைகளாக இருப்பார்கள். ஆக அந்த மாதிரி இருக்கவங்க பால் பழம், இல்ல ஃப்ரூட் ஜூஸு, இல்ல சின்ன பலகாரம், இந்த மாதிரி வந்து காலையில முடியாதவர்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி அந்த தளிகை போட்டு பூஜை செய்வதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. 5 வகையான சாதங்கள் நம்ம தயார் பண்றோம். கண்டிப்பா சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ சாதம், ஒரு தேங்காய் சாதம், ஒரு நெல்லிக்காய் சாதம், இல்லைன்னா சாம்பார் சாதம், ஒரு தயிர் சாதம். ஆக 5 வகையான உணவுகளை தயார் பண்ணி அதுல அந்த எலுமிச்சம்பழ சாதம் மஞ்சள் கலர்ல இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பெருமாளுடைய முகம் வர்ற மாதிரி நீங்க வந்து நம்ம வாழை இலையில வைத்து அதற்கு மேலே சர்க்கரை பொங்கலை வைத்து 2 பக்கமும் சாம்பார் சாதம் தயிர் சாதம் வைத்து நடுவிலே சர்க்கரை பொங்கலையும் இது தயிர் சாதத்தையும் வச்சு நெல்லிக்காய் சாதத்தை எலுமிச்சம்பழ சாதத்துக்கு கீழ்ப்பகுதியில் வைத்து, இல்லை கீரை சாதம் எது வேணாலும் பண்ணலாம். இது மாதிரி பண்ணிட்டு நீங்க தளிகை முறையில அந்த பூஜை பண்ணி பெருமாளுக்கு படைத்து விட்டு நீங்க வந்து அந்த மதிய உணவை எடுத்துக்கொள்ளலாம். சார், இந்த நெய்வேத்தியம் பண்றமே இந்த உணவை சாப்பிடலாமா? கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். ஏன்னா வந்து பெருமாளுக்கு படைத்ததை நாம் நைவேத்தியமாக சாப்பிடும் போது பெருமாளினுடைய அருட்கருணை பார்வை எல்லாமே நம்மளுக்கு ஆசீர்வாதம் வரைக்கும் கிடைக்கும்.
ஆக இந்த வகையிலே நம்ம வந்து தளிகை பூஜை செய்து கூட வந்து ஒரு வடை, கண்டிப்பாக உளுந்து வடை வேணும். அதே மாதிரி ஒரு பானக்கம், ஒரு பாயசம், 2 பழம் வைத்து நீங்க பூஜை செய்து தலவாழை இலை போட்டு பெருமாள் படத்துக்கு முன்னால வச்சு இந்த தளிகை நைவேத்தியத்தை படைத்து நம்ம வந்து பூஜை செய்து அருந்துவது மிகவும் நல்லது. இந்த பூஜை எத்தனை மணிக்கு சார் பண்ணலாம்? மதியானம் 12 மணியிலிருந்து 1 மணி 20 நிமிஷத்துக்குள்ள இந்த தளிகை பூஜை செய்து நம்ம வந்து பெரியவர்களுக்கும் மூத்த சுமங்கலிகளுக்கும் உணவை கொடுத்து விட்டு அப்புறம் மற்றவங்க எல்லாம் சாப்பிடலாம். குழந்தைகள் இருந்தா குழந்தைகளுக்கும் முதல்ல கொடுத்துட்டு மற்றவர்கள் சாப்பிடலாம். ஆக இந்த தளிகை வந்து இந்த 4 வாரம் பண்ணணுமா, என்னால ஒரு வாரம் தான் பண்ண முடியும்னு அடுத்த கேள்வி வரும். ஏன்னா முதல் வாரம் 4வது வாரம் பண்ணலாம். ஏன்னா 2வது வாரம் 3வது வாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இந்த நவராத்திரி கொலு ஆரம்பிக்கும் இடைப்பட்ட காலங்களிலே வரும். ஆகையினால எனக்கு நவராத்திரி பூஜை இருக்குது, அந்த இதுல இந்த சிறப்பான உணவு பதார்த்தங்கள்லாம் தயாரிக்க முடியாது, வீட்டில் நான் ஒரு ஆள் தான் இதெல்லாம் சமைக்கணும் அப்படிங்கும்போது நீங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க சிம்பிளா பண்ணிக்கலாம். ஆக கோயிலுக்கு போயிட்டு வந்து பண்ணணும். வீட்டுல யாருமே இல்லைங்கிறவங்க வீட்லயே கும்பிட்டுட்டு இது பண்ணலாம். வேற சமையலுக்கு ஆள் இருக்காங்க, இல்ல பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க வந்து சமையல் வேலையை தளிகை பண்ணுவதை பார்த்து விட்டு நீங்க கோயிலுக்கு முக்கியமாக போயிட்டு வந்து அப்புறம் இது பண்ணணும். கண்டிப்பாக துளசி தீர்த்தமும் துளசியும் வைத்திருக்க வேண்டும். இது பண்ணும்போது நம்மளுக்கு அந்த தளிகை வந்து பரிபூர்ணமாக நிறைவு பெறுகின்றது. ஆக 2வது வாரம் 3வது வாரம் நவராத்திரி கொலு வைப்பது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வருவதால தவிர்த்து விட்டு முதல் வாரமும் 4வது வாரமும் வைங்க. இல்லை நான் என்ன இதா இருந்தாலும் 4 வாரம் வைக்கிறவங்க தாராளமா வைங்க, பெருமாள் கடாட்சம் அதிகமாக வரும். இல்ல ஒரு வாரம் தான் பண்ண முடியும்னாலும் அவருக்கு பெருமாள் கடாட்சத்தை குறைச்சு கொடுக்க போறது இல்லை. ஆகையினால நீங்க வந்து உங்க நாள் முடிந்ததை உங்களுடைய மன திருப்தியோடு உள்ளார்ந்த மனத்தோடு இந்த தளிகை படையலை வைத்து பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெருமாளுக்காக நீங்க இந்த உணவு யாராவது 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அந்த அன்னதானம் பண்ணுவது இந்த தளிகை சாப்பாட்டிலேயே கொஞ்சம் எடுத்து கூட தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி காக்காய்க்கு எள்ளும் சாதமும் கலந்து, இல்லைன்னா சில பேர் வந்து எள்ளு சாதம் கூட பண்ணுவாங்க. சில பேர் எள்ளு சாதம் சாப்பிட மாட்டோம், நாங்க எப்படி சார் பண்றதும்பாங்க. தாராளமாக எள்ளு சாதம் பண்ணுபவர்கள் எள்ளு சாதமும் பண்ணி, எள்ளு சாதம் இல்லைன்னா நெல்லி சாதம் ரெண்டுல ஏதோ ஒன்று சேர்த்து 5 வகையான சாதங்கள் பண்ணி நல்ல முறையில இந்த சனி வாரத்தை சிறப்பாக கொண்டாடுங்கள். அதே போல நீங்க வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில எல்லாரும் நிறைய பேர் வந்து கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டே ஒரு சின்ன பாத்திரத்துல அரிசி வாங்க வருவாங்க. அந்த யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு தவறாது அரிசி கொடுங்க, இல்லைன்னா பொருள் உதவி கொடுங்க. சில பேரு அந்த யாசகம் கேட்டே குறிப்பிட்ட மாதிரி ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு இல்லை ஒரு தெருவை சூஸ் பண்ணி 10-20 வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி வாங்கி அந்த அரிசியிலே இந்த தளிகை சித்திரான்னங்களை தயார் செய்து சாமிக்கு நைவேத்தியம் வைப்பார்கள். உங்கள் மனம் போல எது முடியுமோ அதை நன்கு செய்து சனிக்கிழமை விரதத்தில் புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவுக்கு அந்த நைவேத்தியம் செய்து இந்த மதியம் 12 மணிலிருந்து 1 மணி 20 நிமிஷத்துக்குள்ள பண்ணி நீங்க தளிகை விரதத்தை சிறப்பாக கொண்டாடி எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.